மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் மார்ச் 2024 விடை குறிப்புகள் தமிழ் வழியில் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 1 மார்க் வீடியோ போட்டிருக்கோம், அது வேணால் லிங்க் இங்கே கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதே மாதிரி 2 மார்க் வீடியோவும் போட்டிருக்கோம், அது பார்க்காதவங்க பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். இன்னைக்கு நாம 3 மார்க் பார்க்கலாம். பகுதி 3, ஏதேனும் 6 வினாக்களுக்கு விடையளிக்கவும், வினா எண் 33க்கு கட்டாயமாக விடையளிக்கவும். ஸோ 3 மார்க்கில் வினா எண் 33க்கு கட்டாயமாக விடையளிக்கணும். ஏதாவது 6 கொஸ்டின் எழுதுனா போதும். மொத்தம் 9 கொஸ்டின் இருக்கும், அதில் 6 எழுதுனா போதும். அந்த 6ல் 1 கட்டாய வினாவாக இருக்கணும். இந்த கட்டாய வினா மட்டும் என்ன கொஸ்டின் நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 25, பியூர் மற்றும் இம்பியூர் செயற்கூற்றை வேறுபடுத்துக. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதில் ஏதாவது 3 எழுதுனா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு மார்க், மொத்தம் 3 மார்க்கு. சென்டம் எடுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே எழுதுறது பெஸ்ட்டு. பியூர் செயற்கூறு பாருங்க. பியூர் செயற்கூறுகளின் திருப்பி அனுப்பும் மதிப்பு முற்றிலும் செயலுறுப்புகளை பொறுத்தே அமையும். இம்பியூர் செயற்கூறு பார்த்தீங்கன்னா செயற்கூறின் திருப்பி அனுப்பும் மதிப்பு முற்றிலும் செயலுறுப்புகளை பொறுத்து அமையாது. பியூர் செயற்கூறினை அதே செயலுறுப்புகளை கொண்டு அழைத்தால் எப்பொழுதும் அதே திருப்பி அனுப்பும் மதிப்பை கிடைக்கும். இம்பியூர் செயற்கூறினை அதே செயலுறுப்புகளை கொண்டு அழைத்தால் வெவ்வேறான திருப்பி அனுப்பும் மதிப்பு கிடைக்கும். பியூர் செயற்கூறு பார்த்தீங்கன்னா எந்த பக்க விளைவையும் கொண்டிருக்காது. இம்பியூர் செயற்கூறு பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகளை கொண்டிருக்கும். பியூர் செயற்கூறு பார்த்தீங்கன்னா செயலுறுப்புகளை மாற்றம் செய்யாது. அதே இம்பியூர் செயற்கூறு பார்த்தீங்கன்னா செயலுறுப்புகளை மாற்றம் செய்யலாம். ஸோ ஏதாவது 3 பாயிண்ட் நீங்க எழுதணும், அதுக்கு 3 மார்க். 26, லிஸ்டில் உள்ள உறுப்புகளை அணுகும் பல்வேறு வழிமுறைகள் யாவை எடுத்துக்காட்டு தருக. லிஸ்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை அணுகிறதுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு வழிமுறைகளை கேட்கறாங்க, எடுத்துக்காட்டோடு எழுதணும், அது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ஸோ லிஸ்டின் உறுப்புகளை பார்த்தீங்கன்னா 2 வழிகளில் அணுகலாம். 1 பன்மடங்கு மதிப்பிருத்தல், 2 உறுப்பு தேர்ந்தெடுப்பு செயற்குறி அப்படின்னு சொல்லி 2 வழிகளில் அணுகலாம். பன்மடங்கு மதிப்பிருத்தல், இதுல பார்த்தீங்கன்னா லிஸ்டின் உறுப்புகள் பிரிக்கப்பட்டு அனைத்து உறுப்புகளும் வேறு பெயர்களுடன் இணைக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, LST 10 20ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க லிஸ்ட்ல. X Y equal to LST. மேலே காணும் எடுத்துக்காட்டில் எக்ஸின் மதிப்பு 10, ஒய்யின் மதிப்பு 20 அப்படின்னு சொல்லி மதிப்பிருத்தப்படும். இது ஒரு எடுத்துக்காட்டோடு கொடுத்துருக்குறாங்க பன்மடங்கு மதிப்பிருத்தலுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உறுப்பு தேர்ந்தெடுப்பு செயற்குறியில சதுர அடைப்புக்குறிகள் உள்ள மதிப்பு முந்தைய கோவையின் மதிப்பாக தேர்வு செய்யும். ஸோ எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, LST of 0 equal to 10 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இல்லை அப்படின்னா வேற ஏதாவது நம்ம பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதியிருந்தா கூட நமக்கு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. லிஸ்டின் உறுப்புகளை இரு வழிகளில் அணுகலாம் அப்படின்னு எழுதுனா 1 மார்க்கு. பன்மடங்கு மதிப்பிருத்தல் எழுதி அது வந்து எடுத்துக்காட்டு எழுதுனா அதுக்கு 1 மார்க்கு. உறுப்பு தேர்ந்தெடுப்பு செயற்குறி எழுதி அதுக்கு எடுத்துக்காட்டு எழுதுனா அதுக்கு 1 மார்க். ஸோ எடுத்துக்காட்டு நம்ம விருப்பம், நம்ம எந்த மாதிரினாலும் எழுதிக்கலாம், சரியான விடையா இருந்தா சரி. 27, அசிம்டோட்டிக் குறியீடு குறிப்பு வரைக. பார்த்தீங்கன்னா அசிம்டோட்டிக் குறியீடுகள் நேரம் மற்றும் இடச்சிக்கலை பற்றிய அர்த்தமுள்ள கூற்றுகளை பயன்படுத்தும் ஒரு மொழியாகும். ஸோ அசிம்டோட்டிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நேரம், இடச்சிக்கல், இது ரொம்ப முக்கியம். இந்த 2 லைனையும் அண்டர்லைன் பண்ணி கூட நம்ம காமிக்கலாம் பென்சிலில்.
நேர சிக்கலை குறிக்கும் 3 அசிம்டோட்டிக் குறியீடுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 பிக் ஓ மிக மோசமான நிலை, பிக் ஒமேகா சிறந்த நிலை, பிக் தீட்டா பார்த்தீங்கன்னா சிக்கலான நிலை அல்லது கீழ் எல்லை ஈக்குவல் டு மேல் எல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அசிம்டோட்டிக் அப்படின்னா என்ன அப்படின்னு எழுதுனா அதுக்கு 1 மார்க்கு, அதனுடைய அந்த குறியீடுகள் மூணையும் எழுதுனா அதுக்கு 2 மார்க்கு, மொத்தம் 3 மார்க். 28 if else L if கூற்றை பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட 3 எண்களின் பெரிய எண்ணை கண்டுபிடிப்பதற்கான பொருத்தமான நிரலை எழுதுக. ஸோ என்ன பண்ணணும், லார்ஜஸ்ட் நம்பர் எது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் இருக்கக்கூடிய அந்த 3 நம்பரில். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா A equal to integer of input to enter the first number, B equal to integer of input to enter the second number, C equal to integer of input of enter the third number அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பிராக்கெட் டபுள் கொட்டேஷன் எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக போட்டுருங்க. So if else L if இது மூணும் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இஃப் பாருங்க, A greater than B and A greater than C. So compare பண்ணுது. அப்படி கம்பேர் பண்ணி வந்தால் வரக்கூடிய ஆன்சரு ஏ டபுள் கொட்டேஷனுக்குள்ளே is the largest நம்பர்னு கொடுக்கணும் பிரிண்டில். அப்படி இல்லை அப்படின்னா elif B greater than C, இந்த செமிகோலன் கோலன்லாம் கரெக்டாக பார்த்து போடுங்க, இது ரொம்ப முக்கியம். அப்படின்னா பி தான் பெருசு. So B is the largest number, is the largest நம்பர்ன்றது double கொட்டேஷனில் கொடுக்கணும். இந்த பி அப்படின்றது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும், அதுதான் பெரிய நம்பரு. அதுவும் இல்லை, ஏவும் பெரிய நம்பர் இல்லை, பியும் பெரிய நம்பர் இல்லைன்னா எல்ஸு சி தான் பெரிய நம்பர். ஸோ எல்ஸுக்கு பக்கத்தில் கோலன் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். Print of C comma double கொட்டேஷனில் is the largest number அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது அவங்க கொடுத்த ஒரு ப்ரோக்ராமு. உங்களுக்கு வேறு மாதிரி நீங்கள் பைத்தானில் போட்டிங்கன்னா கூட போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு, அது எப்படி வேணால் இருக்கலாம், நீங்கள் போட்டுக்கோங்க, அது மார்க் கொடுத்துருவாங்க. ப்ரோக்ராம் சரியாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. 29 பின்வருவனவற்றை பற்றி தகுந்த எடுத்துக்காட்டுடன் சிறுகுறிப்பு வரைக. கேபிட்டலைஸ், ஸ்வாப் கேஸ் இது ரெண்டுத்தையும் தகுந்த எடுத்துக்காட்டோட சிறுகுறிப்பு வரையணும். கேபிட்டலைஸு சரத்தின் முதல் குறியுருவை பெரிய எழுத்தாக மாற்ற பயன்படுகிறது. சரத்தினுடைய முதல் குறியுருவை பெரிய எழுத்தாக மாற்றும். அதை எழுதிட்டா அதுக்கு வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டு கண்டிப்பாக எழுதணும். சிட்டி ஈக்குவல் டு தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்க டபுள் கொட்டேஷனில். Print city dot capitalise of அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா சரத்தினுடைய முதல் எழுத்தை பெரிய எழுத்தாக மாற்றும். ஸோ டி அப்படின்றது கேபிட்டல் லெட்டர் டீயாக மாற்றும். ஸோ இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து டி, அதை கேபிட்டல் லெட்டராக மாற்றிடும். டி ஏதேனும் ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதணும். அடுத்தது ஸ்வாப் கேஸு. சரத்தில் உள்ள எழுத்து பெரிய எழுத்தாக இருந்தால் அது சிறிய எழுத்தாகவும் நேர்மாறாகவும் திருப்பும். அதாவது பெரிய எழுத்தாக இருந்தால் சிறிய எழுத்தாகவும், சிறிய எழுத்தாக இருந்தால் பெரிய எழுத்தாகவும் மாற்றும். அதான் நேர்மாறு. So STR1 equal to Tamil Nadu அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்டராக மாற்றணும், கேபிட்டல் லெட்டரை ஸ்மால் லெட்டராக மாற்றணும். அதுக்கு தான் ஸ்வாப் கேஸ் அப்படின்னு சொல்லி பேர். So print of STR1 dot swap case of அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது தமிழ் அப்படின்றது ஸ்மால் லெட்டரில் இருக்குது, அது கேபிட்டல் லெட்டராக மாறிடுச்சு. கேபிட்டல் லெட்டரில் இருக்கக்கூடிய நாடு அப்படின்றது ஸ்மால் லெட்டராக மாறிடுச்சு. ஸோ தமிழ்நாடு அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ பொருத்தமான எடுத்துக்காட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியான எடுத்துக்காட்டு வேறு மாடலில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கும் அதே மாதிரி தான். ஸோ கேபிட்டலைஸை பற்றி எழுதுனா அதுக்கு 1 மார்க்கு, ஸ்வாப் கேஸை பற்றி எழுதுனா அதுக்கு 1 மார்க்கு, ரெண்டுத்துக்கும் எடுத்துக்காட்டு எழுதுனா அதுக்கு 1 மார்க்கு. ஏதாவது ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு இருந்தால் சரி, இதில் இருக்கிறதே எழுதணும் அப்படின்னு அவசியம் இல்லை. 30 பைத்தானில் ஆக்கி மற்றும் அழிப்பிகளை எவ்வாறு வரையறுப்பாய்? ஸோ ஆக்கியை வரையறுக்கணும், அழிப்பியை வரையறுக்கணும். அதை வரையறுக்கிறதுக்கு பாருங்கள், ஆக்கி வரையறுப்பின் பொது வடிவம். இனக்குழுவின் சான்றோர் பயன்பாட்டுக்கு வரும்போது ஆக்கி என்னும் சிறப்பு செயற்குறு தானாகவே இயக்கப்படுகிறது. அது நமக்கே தெரியும். பைத்தானில் பார்த்தீங்கன்னா ஆக்கியை வந்து பார்த்தீங்கன்னா double underscore init double underscore என்னும் செயற்கூறு ஆக்கியாக செயல்படுகிறது. அதே பார்த்தீங்கன்னா அழிப்பி வரையறுப்பின் பொது வடிவம் பார்த்தீங்கன்னா இனக்குழுவில் உருவாக்கப்பட்ட பொருளின் பயன்பாடு முடிவுக்கு வரும்போது அழிப்பி அப்படின்ற அந்த சிறப்பு செயற்கூறு தானாகவே இயக்கப்படும். பைத்தானில் பார்த்தீங்கன்னா அழிப்பிக்கு double underscore del double underscore என்னும் செயற்கூறு அழிப்பியாக செயல்படுகிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்கி வரையறுப்பின் பொது வடிவம் அது இந்த மாதிரி எழுதுனா அதுக்கு 1.5 மார்க்கு, அழிப்பி வரையறுப்பின் பொது வடிவம் இது எழுதுனா அதுக்கு 1.5 மார்க்கு. இது இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த சின்டெக்ஸ் கூட எழுதிக்கலாம். Def double underscore init double underscore of self comma arguments of. So இந்த மாதிரி கொடுத்துக்கலாம் ஸ்டேட்மெண்ட்டு. இது ஆக்கிக்கு. அழிப்பிக்கு def double underscore del double underscore self statements. So இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இப்படி கொடுத்தாலும் ரைட்டு தான். இதுக்கு 1.5 மார்க்கு, இதுக்கு 1.5 மார்க் கொடுத்துருவாங்க. இல்லை இது மட்டும் எழுதுறனாலும் இதுக்கு 1.5 மார்க்கு, இதுக்கு 1.5 மார்க்கு. நல்லா படிக்கிறவங்க சென்டம் வாங்கக்கூடிய மாணவர்கள் ஃபுல்லாகவே எழுதிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஃபுல்லாக எழுதுனா உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கூடுதலாக கிடைக்கும். 31 ஸ்கிரிப்டிங் மொழியின் பயன்பாடுகள் யாவை? ஸோ ஸ்கிரிப்டிங் மொழியினுடைய பயன்பாடுகள்: ஒரு நிரலில் சில செயல்பாடுகளை தானியங்கிப்படுத்துதல், தரவு தொகுப்பிலிருந்து தகவலை பிரித்தெடுத்தல், பழமையான நிரலாக்க மொழிகளுடன் ஒப்பிடும்போது குறைந்த நிரல் குறிமுறையை கொண்டுள்ளது, பயன்பாடுகளுக்கு புதிய செயல்பாடுகளை கொண்டு வர முடியும், மேலும் சிக்கலான அமைப்புகளை ஒருங்கமைக்க முடியும். ஸோ ஏதேனும் 3 பயன்பாடுகள் எழுதியிருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 4 இருக்குது, ஏதாவது 3 எழுதினாவே நமக்கு 3 மதிப்பெண் கொடுத்துருவாங்க. சண்டை எடுக்கக்கூடிய மாணவர்கள் ஃபுல்லாகவே எழுதிருங்க, ஒன்றும் தவறு கிடையாது. படிச்சிருக்கிறதுனால நம்ம ஃபுல்லாகவே எழுதிடலாம். 32 வேர் துணைநிலை கூற்றின் பயன் என்ன? வேர் கூற்றை பயன்படுத்தி ஒரு பைத்தான் கூற்றை எழுதுவோம். ஸோ வேர் துணைநிலை கூற்றினுடைய பயன் எழுதணும், ப்ளஸ்ஸு வேர் கூற்றை பயன்படுத்தி ஒரு பைத்தான் கூற்றையும் எழுதணும், ரெண்டும் எழுதணும். ஸோ வேர் துணைநிலை கூற்றினுடைய பயன் எழுதுனா அதுக்கு 2 மார்க்கு, ஒரு எடுத்துக்காட்டு எழுதுனா அதுக்கு 1 மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நிபந்தனைகளுக்கு உட்பட்ட பதிவுகளை மட்டுமே பிரித்தெடுக்க வேர் துணைநிலை கூற்று பயன்படுகிறது. ஸோ நிபந்தனைகளுக்கு உட்பட்ட பதிவுகளை மட்டுமே பிரித்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வேர் துணைநிலை கூற்று பயன்படுது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு cursor dot execute of double கொட்டேஷனில் select distinct of grade from student where gender equal to M double கொட்டேஷனுக்குள்ள. So இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி எடுத்துக்காட்டு எழுதணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு பொருத்தமான எடுத்துக்காட்டு ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். பொருத்தமான எடுத்துக்காட்டு கண்டிப்பாக எழுதணும். வேர் கூற்றை பயன்படுத்தி அந்த பைத்தான் கூற்று இருக்கணும், அதுதான் முக்கியம். அதுக்கு 1 மார்க்கு.
33, SQL உள்ள TCL கட்டளைகள் பற்றி சிறுகுறிப்பு வரைக. ஸோ TCL கட்டளைகள் பார்த்தீங்கன்னா commit, roll back, save point அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த கமிட்டினுடைய வேலை என்ன அப்படின்னா தரவுத்தள பரிவர்த்தனையை நிரந்தரமாக சேமிக்கிறதுக்கு கமிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கமிட் ஆகிறதுக்கு பரிவர்த்தனை நிரந்தரமாக சேமிக்கும், அதுக்கு 1 மார்க்கு. ரோல் பேக் அடுத்தது ஒரு தரவுத்தளத்தை முந்தைய கமிட் நிலை வரை மீட்டெடுக்கும். ஸோ கமிட் கொடுத்துட்டா அது நிரந்தரமாக சேவ் ஆகிடுது. அப்போ என்ன அர்த்தம்னா இந்த ரோல் பேக் கொடுத்தீங்கன்னா அந்த கமிட்டுக்கு முன்னாடி நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, அதை மீட்டெடுக்கிறதுக்கு இந்த ரோல் பேக் பயன்படுது. அடுத்தது சேவ் பாயிண்ட்டு. ரோல் பேக் செய்வதற்கு ஏதுவாக தரவுத்தள பரிவர்த்தனை தற்காலிகமாக சேமிக்கும். ஸோ ரோல் பேக் செய்யணும் அப்படின்னா அந்த தரவுத்தள பரிவர்த்தனையை தற்காலிகமாக நம்ம சேமித்து வச்சுக்கிறது நல்லது. அதுக்கு பேர் சேவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பேர். ஸோ கமிட்டு பற்றி எழுதுனா 1 மார்க்கு, ரோல் பேக் பற்றி எழுதுனா 1 மார்க்கு, சேவ் பாயிண்ட் பற்றி எழுதுனா 1 மார்க்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் 5 மார்க் பார்க்கலாம்.